Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு நவம்பர் மாசம் 30ஆம் தேதி சனிக்கிழமை கார்த்திகை மாசத்தோட அமாவாசை. ரொம்ப ரொம்ப அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். நாளைக்கு நிலைவாசல்ல யாருக்குமே தெரியாம இத மட்டும் நீங்க செஞ்சாலே போதும், பணம் பதறி அடிச்சுக்கிட்டு உங்க வீடு தேடி நிச்சயமா வரும். அடுத்த நொடியே கை மேல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப ரகசியமான முறையில மட்டும்தான் நீங்க செய்யணும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமை நாளோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை நாள் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். கார்த்திகை மாசம் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை நீக்கி நம்ம வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மாசம். இப்படிப்பட்ட கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவா ஒவ்வொரு அமாவாசை நாள்லையும் பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த அமாவாசை நாள் பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. அந்த வகையில ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை சிறப்பு வாய்ந்தது. அதுலயும் கார்த்திகை மாசத்தோட அமாவாசை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். கார்த்திகை மாசத்தோட அமாவாசை நாள்ல தான் மகாலட்சுமி தாயார் அவதரிச்சதா சொல்றாங்க. அந்த வகையில வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாள் சனிக்கிழமையோட சேர்ந்து வர்றது இன்னமுமே விசேஷமானது. அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்திருக்கேன். தாங்க முடியாத கஷ்டம், உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்றவங்க கல்லுப்புல யாருக்குமே தெரியாம இந்த பரிகாரத்தை செஞ்சு வைக்கும் போது நிச்சயமா அந்த தெய்வமே உங்களுக்கு துணையா இருக்கும். உங்க கஷ்டம் தீர்றதுக்கான வழியும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இது முதல் பரிகாரம். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே உங்களை விட்டு தலை தெறிக்க அலறி அடிச்சு ஓடுறதுக்கு ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை இப்படி நீங்க தூக்கி போட்டாலே போதும்னு சொல்லி ரெண்டாவது வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இது பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரம். நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் வறுமையும் நீங்கிறதுக்கும் நம்மள பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல நீங்க செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இது ஒரு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா அமாவாசை நாள்ல அசைவம் சாப்பிடுறதை தவிர்த்துக்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அடுத்ததா இந்த பரிகாரத்தை பொதுவா உங்க குடும்பத்துக்காக செய்யுங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்காகவும் 16 வகையான செல்வங்களும் உங்க வீடு தேடி வரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு வசம்பு நமக்கு தேவைப்படும். உங்க வீட்டுல ஏற்கனவே நீங்க வசம்பு வச்சிருந்தீங்கன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த வசம்புக்கு வசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். தெய்வத்தை வசியப்படுத்தக்கூடிய சக்தியும் இந்த வசம்புக்கு இருக்கு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான் இந்த வசம்பு. இப்படிப்பட்ட வசம்பை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். உங்க வீட்டுல வசம்பு இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகள்ல, பூஜை சாமான்கள் விற்கக்கூடிய கடைகள்ல உங்களுக்கு வசம்பு கிடைக்கும். பெயர் சொல்லாததுன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. வசம்புன்னு சொல்லி பேரை சொல்லி கேட்டு வாங்கக்கூடாது. அதே மாதிரி இந்த வசம்ப நீங்க பேரம் பேசி வாங்கக்கூடாது. இந்த வசம்பு மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள். வேற எந்த ஒரு பொருளும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவை கிடையாது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில 11:04 தான் இந்த அமாவாசை திதி நமக்கு ஆரம்பமாகுது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் மாசம் 1ஆம் தேதி மத்தியானம் 12:19 வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கு. அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நாளைக்கு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்கால நேரத்துல 5 மணிக்கு மேல நைட்டு 7 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுல நான் உங்களுக்கு 3 பெஸ்டான டைமை சொல்லியிருக்கேன். இந்த 3 டைம்ல ஏதாவது ஒரு டைம்ல மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த 3 நேரத்திலையும் பெஸ்டான டைம் எதுன்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த 2 நேரமும் பெஸ்டான டைம் தான். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நமக்கு மாசத்தோட முதல் நாள். பொதுவா மாசத்தோட முதல் நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கான பரிகாரங்களை நாம செய்யும் போது அந்த மாசம் ஃபுல்லா நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத நல்ல நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையும். இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த பரிகாரத்தை நீங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செஞ்சாலும் சரி, சனிக்கிழமை அன்னைக்கு செஞ்சாலும் சரி, குளிச்சுட்டு தான் செய்யணும். அதாவது இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி ரெண்டாவது தடவை குளிக்கணும்னு நான் சொல்ல வரல. சனிக்கிழமை அன்னைக்கு காலையில குளிச்சிருந்தீங்கன்னா சாயங்கால நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில செய்ய போறீங்கன்னா குளிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இந்த வசம்ப உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. அதாவது இடது கையில வசம்ப வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் பெருமாள் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகணும், 16 வகையான செல்வங்களும் உங்க வீடு தேடி வரணும், நிம்மதியும் சந்தோஷமும் வீட்டுல என்னைக்குமே நிலைச்சு இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க அந்த வசம்பை எடுத்துக்கிட்டு உங்க நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வந்து நின்னுக்கோங்க. இப்போ உங்க நிலைவாசல் கதவுல நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கோங்க. இங்க நாம எந்த ஒரு பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த ஒரு பேனாவையும் பயன்படுத்த போறது கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மெயின் டோர், அதாவது நிலைவாசல் கதவு தான் நமக்கு பேப்பர். நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய அந்த வசம்பு தான் உங்களுக்கு பேனா. இந்த வசம்ப பயன்படுத்தி நிலைவாசல் கதவுல ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கோங்க. இப்படி நீங்க ஸ்வஸ்திக் சின்னம் வரையும் போது அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க. அதாவது இப்படி ஒரு பரிகாரம் இருக்குங்கிறத நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லலாம், ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லலாம், உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் சொல்லலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அது மேலும் உங்களுக்கு புண்ணியத்தை தான் கொடுக்கும். ஆனா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கிறத சொல்லக்கூடாது. இப்போ கதவுக்கு மேல வசம்ப பயன்படுத்தி ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சதுக்கு அப்புறமா திரும்பியும் உங்க வீட்டுக்கு உள்பக்கம் போய் நின்னுக்கோங்க. இப்போ நிலைவாசல் கதவுல சட்டம் இருக்கும் இல்லையா, அந்த மர சட்டத்துல மேல திரும்பியும் உங்க வீட்டுக்கு உள் பக்கத்துல இன்னொரு ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் நீங்க வரையறது உங்க கண்ணுக்கே கூட தெரியாதுதான். ஏன் இந்த மாதிரி வசம்ப பயன்படுத்தி இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை கதவுல வரையணும், கண்ணுக்கு தெரியாம வரையணும்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே ஆறா இருக்கு. அதாவது நம்ம தெய்வங்களோட பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியும், இத நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி நம்ம உடம்ப சுத்திலுமே இருக்கக்கூடிய ஒரு ஒளிவட்டத்தை தான் நம்ம ஆறான்னு சொல்லி சொல்றோம். இது நம்ம கண்ணுக்கு தெரியாது. இது மாதிரி உயிருள்ள பொருட்களுக்கு மட்டும் இல்லாம உயிரில்லாத பொருட்களுக்கும் இந்த மாதிரி ஆறா இருக்கும். பொதுவா எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அது நம்ம கண்ணுக்கு தெரியாத இந்த ஆறாவை தான் பாதிக்கும். அந்த ஆறா மூலமா தான் நமக்குள்ள இந்த மாதிரியான கெட்ட பாதிப்புகளும் நல்ல விஷயங்களும் வரும். அந்த வகையில இந்த கதவோட ஆறால வசம்போட ஆறாவை பயன்படுத்தி ஸ்வஸ்திக் சின்னத்தை நாம வரைகிறோம். இதுதான் இந்த பரிகாரத்துக்கான கான்செப்ட். ஆறால நீங்க வரைஞ்சாலே போதுமானது. மத்தபடி மத்தவங்களுக்கு தெரியணும், உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இந்த மாதிரி உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல கதவுல நீங்க வரைஞ்சுக்கோங்க. வீட்டுக்கு உள் பக்கம் அந்த நிலைவாசல் சட்டத்தோட மேல் பகுதியில, அதாவது டாப் கார்னர்ல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதுக்கப்புறமா இந்த வசம்ப நீங்க மற்ற பரிகாரங்களுக்கு தாராளமா பயன்படுத்திக்கலாம். நாளைக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க முழு நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா பணம் உங்க வீடு தேடி பதறி அடிச்சு ஓடி வரும்னே சொல்லலாம். அடுத்த நிமிஷமே நல்ல ஒரு மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.